இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
காமாட்சி அக்கா, ராத்திரி நேரம் கூட பார்க்காம பயமே இல்லாம போயிட்டு வர தைரியமான ஆள் தான்க்கா நீ.
ம் முருகா, நமக்கு துணையா கூடவே இருக்க மாசாணி அம்மா இருக்கும்போது நான் எதுக்குடா பயப்படணும்?
ஆ ஆனா உனா இதை சொல்லிடு, ஆனாலும் உனக்குள்ள ஒரு தைரியம் இருக்குதுக்கா.
ஆ ஆ டேய், அதுவும் அந்த அம்மா கொடுத்ததுதான். சரி, அதை விடு. அக்கறைக்கு போக காத்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட காசை வாங்கிட்டு அனுப்பி வை.
எல்லாரும் கோயில் திருவிழா கொண்டாட்டத்துல இருக்காங்க,
ஓ
கொஞ்ச நேரம் ஆகும். அக்கறைக்கு போக மூணே பேர் தான் இருக்காங்க.
சரிடா முருகா, காசை வாங்கிட்டு அனுப்பி வை. அவங்கள கூட்டிட்டு சும்மா இருக்கிற நேரத்துல அக்கறைக்கு போயிட்டு வரேன்.
சரிக்கா.
நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நில்லு, ஓடாத, நில்லுன்றால.
ஏய் ஏய் பாப்பா, ஏய் என்னாச்சு பாப்பா?
அக்கா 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 காப்பாத்துங்க அக்கா, எப்படியாவது காப்பாத்துங்க அக்கா.
என்னாச்சு என்னாச்சு?
அக்கா அக்கா காப்பாத்துங்க அக்கா.
எதுக்கு இப்படி ஓடி வர?
அக்கா என்ன பலி கொடுக்க போறாங்க அக்கா,
ஐயோ, பலியா?
எப்படியாவது காப்பாத்துங்க அக்கா.
யாரு?
அவங்க வெளியூர்காரங்க அக்கா.
சரி, நான் இருக்கேன் நான் இருக்கேன், ஒண்ணும் இல்ல.
ஏய், இங்க இருக்கியா?
அக்கா
சரி வா வா வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா வா.
ஓடாத, நில்லு. என்ன பண்றேன்னு பாரு. ஏய், போகாத, நில்லு.
இதுல ஏறு, சீக்கிரம் ஏறு ஏறு பாப்பா,
ஏய், அவளை விட்டுடு. போகாதேன்னு சொல்றேன்ல.
அக்கா அக்கா வேகமா
ஏறு
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
போங்கக்கா. அக்கா அக்கா வராங்க அக்கா,
ஏறு ஏறு, பயப்படாத பயப்படாத, ஒண்ணும்
நீங்க சீக்கிரம் போங்க அக்கா.
போகாத, யாரு கூட்டிட்டு போறது இல்ல.
பயப்படாதம்மா, பயப்படாத, ஒண்ணும் ஆகாது.
ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
அக்கா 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 வராங்க அக்கா.
திரும்ப அவளை கூட்டிட்டு வந்துரு.
அக்கா
நீ பயப்படாதம்மா, பயப்படாத,
போகாத,
நீ பயப்படாத, நீ பொறுமையா இரு, பயப்படாத.
ஐயோ அக்கா பக்கத்துல வந்துட்டாங்க.
திரும்ப வந்துரு, கொண்டுடுவேன்.